வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சகோதரர்களே சத்ருவாக மாறும் ஜாதக அமைப்பு என்ன அப்படின்னு தான் நம்ம ஜெனரலாக பார்க்க போறோம். இது பார்த்தோம்னா இதுக்கு நிறைய காம்பினேஷன் இருக்கு. அதுல ஒரு சிலதை மட்டும் நான் சொல்றேன். சகோதரக்காரன் செவ்வாய், ஓகேங்களா? அவர் வந்து பார்க்கணும், செவ்வாய் வந்து லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பாதகாதிபதியோட சம்பந்தப்பட்டிருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சத்ருக்களாக சகோதரர்களே மாறுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா சகோதர ஸ்தானாதிபதி அவரோட பாதகாதிபதி சம்மந்தப்பட்டிருந்தாங்க. ஏன்னா லக்ன பாதகாதிபதி வந்து இந்த வேலையில எல்லாம் நிறைய பண்ணுவார், ஓகேங்களா? ஆஹ் ஏறி அமைஞ்சாருன்னா, ஆறு குடையனோட சம்மந்தப்பட்டு அமைஞ்சாருன்னா சத்ருக்கள்னால பிரச்சனை ஏற்படும், கோர்ட்டு கேஸ் வில்லங்கம் எல்லாம் வரும், பிரச்சனை போராட்டங்கள் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் வழிபாட்டையும் மூணு மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியோட வழிபாட்டையும் வச்சுக்கிறது ஒரு நற்பலன்களை.